இந்த முனியப்ப சாமியை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முனியப்ப சாமிக்கும் இல்லாத ஒரு சக்தி இந்த முனியப்ப சாமிக்கு இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் டு மேட்டூர் போகிற வழியில் ஓமலூருக்கும் மேச்சேரிக்கும் நடுவில் இருக்குது. இந்த சாமி என்ன அப்படியே சக்தி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா முனியப்பன் கோயில்லையுமே எதிரிகள் அழியறதுக்காகவும் வாகனங்கள் அந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் பெருசாக வேண்டிக்குவாங்க. வாகனங்கள் எதுவும் ஆக்சிடெண்ட் ஆகக்கூடாது, எதிரிங்க அழியணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் கெடா வெட்டுறது அந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் இப்போ ஒரு 10 வருஷமாக இந்த கோயிலில் ஒரு வேண்டுதல் ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. என்னென்னா, என்ன மார்க் எடுக்கணும்னு பிள்ளைங்க நினைக்கிறாங்களோ அதை பெற்றவங்க வந்து இவ்வளோ மார்க்குக்கு மேலே என் பிள்ளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மார்க் அந்த பிள்ளைங்க எடுத்துருதுங்க. நிறையா அதிசயமான எனக்கே வந்து ஃபெயிலாகும் அப்படிங்கிற பிள்ளைங்கெல்லாம் கூட ரொம்ப அதிகப்படியான மார்க்கு இந்த முனியப்பன் கோயிலில் வேண்டுதல் வச்சா எடுக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும், கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கணும், அவங்க சொல்கிற அந்த சீட்டு கிடைக்கணும், கவர்மெண்ட் மெரிட்டில் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிற நிறையா பிள்ளைங்களுக்கு எங்கள் ஊரில் இந்த முனியப்பன் கோயிலில் வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக கிடைச்சிருது. அப்புறம் வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் வேலை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில், பேங்க்கில் இப்போ எடுத்தாங்கல்ல நிறையா, அதில் நிறையா பேர்த்துக்கு வேலை கிடச்சிருக்குது. இந்த கோயிலில் வேண்டுதல் வச்சா கவர்மெண்ட் ஜாப்பு, படிப்பு சம்மந்தப்பட்ட எதுவுமே இந்த கோயிலில் வேண்டுதல் வச்சா மேக்ஸிமம் நடந்துருது. எல்லாத்த விட மேலே 10th +2 mark இதுதான் ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய ஒன்றா இருக்குது. இந்த கோயிலில் வந்து பெற்றவங்க வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்க அந்த மார்க்கு அவங்க என்ன மார்க் சொல்லி வேண்டிக்கிறாங்களோ அது மேக்ஸிமம் ரொம்ப அதிசயமாக அந்த மார்க் அதுங்க தாண்டிடுதுங்க, தாண்டி தான் மார்க் வருது. இது வந்து இப்போ இந்த கோயிலில் ரொம்ப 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 வேண்டுதல் நிறையா பேர் வைக்கிறாங்க. நீங்கள் வேண்டுதல் வைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஓமலூருக்கு 10 கிலோமீட்டர் தூரம், மேச்சேரிக்கு 20 கிலோமீட்டர் தூரத்தில் நடுவில் இந்த கோயில் ரோடு ஓரமாகவே இருக்கும். இது பாலிக்கடை கிராமத்தில் இருக்கிற பாலிக்கடை முனியப்பன் கோயில். இந்த கோயில் ரொம்ப பவராக இருக்குது. மற்ற எந்த வேண்டுதலும் நிறைவேறும். இதுக்கு வந்து பண்டிகை வந்து போன வாரம் தான் முடிஞ்சுது. ரொம்ப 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 கோலாகலமாக அந்த பண்டிகை நடக்கும். எந்த முனியப்பன் கோயிலுக்கும் இவ்வளோ பவர் கிடையாது. ஆனால் இந்த முனியப்பன் படிப்புக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு. படிக்கிற பிள்ளைங்க இந்த முனியப்பன் கோயிலில் ரொம்ப நல்லா வேண்டிக்கிறாங்க. அவர் ரொம்ப நல்லா நிறைவேற்றி கொடுக்குறாரு. அதுதான் அதிசயமான முனியப்பன் கோயிலில் படிப்பு நிறைவேறுது.